இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டிருக்கின்ற பிளவு இனி சரி செய்ய முடியாது. மருத்துவர் ஐயாவோடு அன்புமணி அவர்களை இணைவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி தரப்பில் இருக்கின்ற வக்கீல் பாலு. அதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியில் பிரச்சனை ஏற்பட்ட நாளிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் நீண்ட காலம் தலைவராக இருந்தவர், இப்பொழுது கௌரவ தலைவராக இருக்கின்ற ஜி கே மணி அவர்கள் மீது சகுனி என்றும் இன்னும் பல மோசமான அடைமொழி பெயர்களை வைத்து அவரை கடுமையாக விமர்சித்தார்கள் அன்புமணி ஆதரவாளர்கள் என்று சொல்லக்கூடிய வக்கீல் பாலு, அருள்ரத்னம் போன்றவர்கள். இன்னும் சமூக வலைதளங்களில் அன்புமணியின் ஆதரவு ஊடக பேரவை எவ்வளவு மோசமாக, எவ்வளவு கீழ்த்தரமாக ஜி கே மணி அவர்களை விமர்சிக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு விமர்சித்தார்கள். ஒரு கட்டத்தில் அன்புமணி அவர்களே கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜி கே மணி அவர்களை கடுமையாக சாடினார். அதற்கு பிறகு பொறுத்து பொறுத்து பார்த்த ஜி கே மணி அவர்கள், நடந்தது என்ன, என் மீது ஏன் இப்படி அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை அவர்கள் சொல்கிறார்கள் என்பதை பற்றிய தன்னிலை விளக்கத்தை கொடுக்க பத்திரிகையாளர்கள் கூட்டத்தை நடத்தி அன்புமணி அவர்கள் மத்திய அமைச்சராவதற்கு நான் தான் முக்கிய காரணம் என்று ஜி கே மணி அவர்கள் உண்மையை போட்டு உடைத்ததோடு மட்டுமல்லாமல் அன்புமணி அவர்களை மத்திய அமைச்சராக்க கூடாது என்று அன்றைய வன்னியர் சங்கத்தின் தலைவராக இருந்த மாவீரன் காடுவெட்டி குரு அவர்கள் கடுமையாக எதிர்த்தார். அன்புமணிக்கு அமைச்சர் பதவி தரக்கூடாது என்று அவர் உறுதியோடு நின்றார். அவரை சமரசம் செய்து அன்புமணி அவர்களை மத்திய அமைச்சராக்கியதற்கு நான் தான் காரணம். அதோடு அன்புமணி அவர்களுக்கு அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவியே நான் தான் விட்டு கொடுத்தேன். ஏனென்றால் அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பொறுப்புக்கு போக வேண்டியது நான் தான் என்று ஜி கே மணி அவர்கள் பல உண்மைகளை போட்டு உடைத்ததற்கு பிறகு அன்புமணி தரப்பிலே வாயை வாடகைக்கு விடுகின்ற, வாய்ச்சவடால் அடிக்கின்ற, நீதிமன்றத்திலே வழக்காடாமல் வாய்தா வாங்குகின்ற ஒரு வக்கீல் பாலு, என்ன சொன்னார் என்று கேட்டால், ஜி கே மணி இப்பொழுது எதற்காக பேட்டி கொடுத்தார்? இவர் பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் ஜி கே மணி அவர்கள் பேட்டி கொடுப்பதற்கு இந்த வக்கீல் பாலுவை கேட்க வேண்டுமா? இந்த வக்கீல் பாலு யாரை கேட்டு பேட்டி கொடுத்தான்? இவன் எதற்காக பேட்டி கொடுத்தார்? ஜி கே மணி அவர்கள் வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்த நாளிலிருந்து பல முறை சிறைக்கு சென்றவர். இந்த வக்கீல் பாலு பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்த நாளிலிருந்து, வன்னியர் சங்கம் ஆரம்பித்த நாளிலிருந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டு போராட்டம் உள்ளிட்ட எத்தனை போராட்டங்களில் சிறை சென்றார்? எந்த சிறைக்கும் செல்லவில்லை. ஆனால் இவர் ஏதோ பெரிய தியாகியை போல பேசிக் கொண்டிருக்கிறார். எப்படி இருக்கிறது என்று கேட்டால், இந்த வக்கீல் பாலு ஜி கே மணி அவர்களை குறை சொல்வது மிகவும் மோசமான இழிவான செயல். ஏனென்று கேட்டால், ஜி கே மணியுடைய கடந்த கால போராட்ட வரலாறு, அவர் எப்படியெல்லாம் போராடினார், இந்த கட்சிக்கு எப்படியெல்லாம் உழைத்தார் என்பது கடந்த காலத்தில் பல உதாரணங்களோடு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வக்கீல் பாலு அவரை வளப்படுத்திக் கொள்வதற்காக, அவருடைய சுயநலத்திற்காக, அவருடைய வாழ்விற்காக, அவருடைய வசந்தத்திற்காக, அவருடைய வம்சத்தின் எதிர்காலத்திற்காக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்தவர். இப்பொழுது அவர் என்ன சொல்கிறார்? இனி அன்புமணி அவர்கள் மருத்துவர் ஐயாவோடு இணைவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. எப்பொழுது சொல்கிறார்கள்? அன்புமணி அவர்கள் என்ன சொன்னார்? ஜி கே மணி அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தை விட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியேறினால் நான் ஐயாவோடு இணைய தயார் என்று சொன்னார். அதற்கு பிறகுதான் ஜி கே மணி பேட்டி கொடுத்தார். என்னை துரோகி என்று சொல்கிறீர்கள், இன்னும் பலரை துரோகி என்று சொல்கிறீர்கள், நாங்கள் வேண்டுமானால் பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியேறி விடுகிறோம், நீங்கள் போய் உங்கள் தந்தையோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆனால் அப்படி சொன்னதற்கு பிறகு இந்த வக்கீல் பாலு ஒரு அந்தர் பல்டி அடித்தார் பாருங்கள். இனி அன்புமணி அவர்கள் மருத்துவர் ஐயாவோடு இணைவதற்கு வாய்ப்பு இல்லை, இணைவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவாகவே இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இது அன்புமணி அவருடைய எண்ணமா அல்லது அன்புமணி அவர்களிடம் இந்த வக்கீல் பாலு, அருள் ரத்னம் போன்றவர்கள் சொல்லி இருக்கின்ற கூற்றா? சொல்ல போனால் அன்புமணி அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் இணைந்து விடக் கூடாது என்பதிலே இந்த வக்கீல் பாலு போன்ற சுயநலவாதிகளும் அவரோடு இருக்கின்ற இன்னும் ஒரு சிலரும் தொடர்ந்து திட்டமிட்டு சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள்தான் அன்புமணி அவர்கள் மருத்துவர் ஐயாவோடு இணைந்துவிடக் கூடாது என்று சதி திட்டத்தை தீட்டிய உண்மையான சகுனிகள்.
இவர்கள்தான் சண்டையை மூட்டி வைத்தவர்கள். இந்த வக்கீல் பாலு போன்றவர்கள்தான் காட்டி கொடுத்த எட்டப்பன்கள். இந்த வக்கீல் பாலு போன்றவர்கள்தான் துரோகத்தின் உச்சமாக இருக்கின்ற புரூட்டஸ்கள். இந்த வக்கீல் பாலு போன்றவர்கள்தான் உடன் பிறந்த அண்ணன் ராவணனை காட்டி கொடுத்த விபீஷணன்கள். இவர்கள் விபீஷணன்கள், இவர்கள் காட்டி கொடுத்தவர்கள், இவர்கள் மருத்துவர் ஐயாவையும் அன்புமணியும் பிரித்தவர்கள். இந்த வக்கீல் பாலு போன்ற சதிகாரர்கள், இந்த சகுனிகள். ஜி கே மணி அவர்கள் என்னை துரோகி என்று சொல்கிறீர்களே, நான் வேண்டுமானால் பாமகவை விட்டு வெளியேறி விடுகிறேன், நீங்கள் மருத்துவர் ஐயாவுடன் இணைந்து கொள்ளுங்கள் என்று சொன்னதற்கு பிறகு இந்த வக்கீல் பாலு போன்றவர்கள் அவர்களுடைய கோர முகத்தை, அவர்களுடைய உண்மை முகத்தை இன்றைக்கு வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டார்கள். இனி அன்புமணி அவர்கள் ஐயாவோடு இணைவதற்கு சாத்திய கூறுகள் இல்லை. அப்படி என்றால் இவர்கள்தான் திட்டமிட்டு சகுனி வேலையை செய்துவிட்டு அந்த பழியை ஜி கே மணி அவர்கள் மீது போட்டுவிட்டு இவர்கள் மனித புனிதர்களாக நாடகமாடி இருக்கிறார்கள். இவர்கள் பசுதோல் போர்த்திய புலியாக காட்சி தந்திருக்கிறார்கள். இவர்கள்தான் ராஜா வேஷம் போட்டு கூத்து கட்டி ஆடி இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் செய்தது அத்தனையும் துரோகம். இவர்கள் செய்த துரோகத்தை மறைப்பதற்காக ஜி கே மணி அவர்கள் மீது பழியை போட்டு இவர்கள் தன்னை புனிதனாக காட்டிக்கொள்வதற்கு நாடகமாடி இருக்கிறார்கள். அது இப்பொழுது வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. ஆகவேதான் இந்த வக்கீல் பாலு போன்றவர்கள் இனி அன்புமணி அவர்கள் ஐயாவோடு இணைவதற்கு வாய்ப்பில்லை. இணைவதற்கு வாய்ப்பில்லை என்று ஏன் வக்கீல் பாலு சொல்கிறார் என்று கேட்டால், அன்புமணி அவர்கள் ஐயாவோடு இணைந்து விட்டால் இந்த வக்கீல் பாலு போன்றவர்கள், அருள் ரத்னம் போன்றவர்கள் அரசியலில் செல்லா காசாகி விடுவார்கள். இவர்கள் அரசியலில் முகவரி இழந்து விடுவார்கள். இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை பயன்படுத்தி, அன்புமணியை பயன்படுத்தி அவர்கள் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த சுகபோக வாழ்விற்கு, அந்த அவர்களுடைய வம்சத்திற்கு, அவர்களுடைய அரசியல் வியாபாரத்திற்கு பங்கம் வந்துவிடும் என்பதற்காக அவர்களுடைய எதிர்கால திட்டங்கள் எல்லாம், அவர்கள் சுயநலத்தோடு போட்ட திட்டங்கள் எல்லாம் சர்வ நாசமாகிவிடும் என்பதற்காகத்தான் திட்டமிட்டு இப்பொழுது அன்புமணி அவர்களும் ஐயா அவர்களுக்கும் இணைவதற்கு வாய்ப்பு இல்லை, இணைகின்ற வாய்ப்பு மிக மிக குறைவு என்று ஒரு மோசமான செய்தியை, ஒரு ஸ்டேட்மெண்டை பத்திரிகையாளர்கள் மத்தியிலே கொடுத்து இவர்கள் தன்னை புனிதர்களாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். போக போக இவருடைய சாயம் வெளுக்கும், இவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியேறக்கூடிய நிலை வரும் என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.